நான் பேசுறது the biblical way of prosperity. இந்த செல்வந்தர்களுக்குன்னு ஒரு மனது இருக்கு பாருங்களேன். இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, மில்லினியர்ஸ் மைண்ட். ஒரு ஏழையின் சிந்தனை எப்படி இருக்கும், அல்லது ஒரு செல்வந்தனின் சிந்தனை எப்படி இருக்கும்? ஏன் இந்த சிந்தனையை பற்றிய ஸ்டடி வேதாகமும் அதை பத்தி ரொம்ப அருமையா பேசுது. ஒரு ஆள் உயர்றானா, ஒரு ஆள் செழிக்கிறானா, இந்த செழிக்கிற ஆளுக்குள்ள செழிக்க வைக்கிற எண்ணம்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி தரித்திரத்துல கிடக்குறானா அவனை தரித்திரத்துல உட்கார வைக்கிற தரித்திர எண்ணம்னு ஒண்ணு இருக்கு. ரொம்ப பெரிய பெரிய ஆட்களுடைய அந்த மனது, இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் பாத்தீங்கன்னா அது வேதாகமத்திலிருந்து வெளிப்பட்ட எண்ணங்களாக அது இருக்கிறது. ஒருவருடைய திங்கிங்க்கும் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கும் என்ன இருக்குது, சம்பந்தம் இருக்கு. ஈவன் ஜீசஸ் கிரைஸ்டுடைய ஃபர்ஸ்ட் மெசேஜ் என்ன? மனம் திரும்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனம் திரும்புனா என்ன அர்த்தம்? எண்ணங்களை மாற்று, சிந்திக்கதை மாற்று. நீ எண்ணுவதையும் சிந்திப்பதையும் மாற்றினால் சொர்க்கத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு. அதான அதனுடைய அர்த்தம். இந்த பணக்காரனின் எண்ணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு விஷயத்த இன்னைக்கு சொல்ல போறேன். புவர் மேன் திங்கிங், ஒரு ஏழையின் எண்ணம் எப்படி இருக்குன்னு சொன்னா, நமது கட்டுப்பாட்டில் எதுவும் இல்லை. இப்படி யாராவது யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னா நீங்கள் ஏழ்மைத்தன சிந்தனையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ ஒரு செல்வந்தனின் மனநிலை என்ன? What is a millionaire's mind? அவர் எப்படி யோசிக்கிறான்னா, எல்லாம் என்னுடைய தீர்மானத்திற்காக கடவுள் கொடுத்திருக்கிறார். சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கும், என்ன வசனத்தை சொல்றாரு, கையெல்லாம் தட்டுறாங்க, விசில்லாம் அடிக்காங்க. What is this? It is cinema theatre? No, it is more than cinema theatre.